ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது தைப்பொங்கல். தைப்பொங்கலை நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதலாவதாக வருவது போகி பொங்கல். அதாவது மார்கழியின் இறுதி நாள், கடைசி நாளில் வர்றது போகி பொங்கல். அன்றைய தினம் நாம் எப்படின்னா வீட்டை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா பூஜை அறையும் சுத்தம் பண்ணிட்டு, பூஜை அறையிலேருந்து நம்ம வந்து சாமி விளக்கு படம் எல்லாத்தையும் நம்ம வந்து சுத்தம் பண்ணிட்டு நம்ம புதுசாக பூஜை அறையை ரெடி பண்ணுவோம். அந்த அந்த காலத்தில் எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை இருமுறை மட்டுமே வந்து வீட்டை ஒட்டனை அடித்து வெள்ளை அடித்து பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு அழகாக வச்சுக்குவாங்க. ஆனால் நாம் இப்போ எப்படி பண்ணுறோன்னா அப்பப்போ நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்பயுமே நம்ம வீடு வந்து இப்போல்லாம் க்ளீனாக இருக்கிறதுனால அதிகப்படியான வேலைகள் கிடையாது. நாம் வந்து பெயிண்ட் அடிக்க வேண்டியது கிடையாது. ஒட்டடை மட்டும் இருந்துச்சுன்னா லைட்டாக எடுத்துடலாம். பூஜை அறை எப்பயுமே சுத்தமாக தான் இருக்கும். இருந்தாலுமே இப்போ அந்த படங்களை மட்டும் கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு நல்லா பூ பொட்டு எல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதுங்க. ரொம்ப சிறப்பான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா போகி அன்னைக்கு அதை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பழைய படங்கள் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துட்டு புதுசாக படங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் தேவையில்லாத பொருட்களை நம்ம வந்து சுத்தம் பண்ணி போடுறது, அதாவது அந்த நெருப்பு வச்சு நம்ம வந்து எரித்து விடுவோம், போகி வந்து செய்வோம். அது இப்போ நம்ம வந்து யாரும் அவ்வளோ செய்யறதில்ல, எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால, அதே மாதிரி பொல்யூஷன் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து நாம் வந்து பிளாஸ்டிக்கை தான் எரிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால நாம் வந்து இப்போ போகி அதிகமாக கொளுத்துறதெல்லாம் கிடையாதுங்க. அது நல்லது தான், எனக்கு தெரிஞ்ச வகையில் அது ரொம்ப சிறப்பான ஒன்று. போகின்றது நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத பொருட்களை நாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு போயிடுறது நல்லது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பிளாஸ்டிக் கிடையாது, எல்லாமே வந்து இயற்கையான பொருள் இருந்ததுனால அதை கொளுத்தும் பொழுது அதிகமான புகையோ அதிகமான மக்களுக்கு வந்து துன்பமோ ஏற்படலை. அந்த புகை பட்டாலும் யாருக்கும் எந்த ஆபத்தும் விளைவிக்கலை. இப்போ வந்து நீங்கள் ஏதாவது கொளுத்து விட்டீங்கன்னா அது எப்படின்னா அது நம்ம நம்மளோட சுவாசத்துக்கு ரொம்ப பிரச்சனையாயிடும். அதனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் படித்தவங்க இருக்கிறதுனால இப்போ யாரும் அதை செய்யலை. ஏதோ ஒரு சில இடங்கள்ல நடக்குது. அவங்க கொஞ்சம் பார்த்து பிளாஸ்டிக் இல்லாமல் வெறும் பேப்பர் துணி அதை மட்டும் கொளுத்தி விடுங்க. இதே நல்ல துணிகளாக இருந்துச்சுன்னா யாருக்காவது தானமாக கொடுங்க, அது ரொம்ப சிறப்பு. ஏன் அதை தேவையில்லாமல் எரிச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வேண்டாம் அப்படின்ற பட்சத்துக்கு இப்போல்லாம் பழைய பொருட்கள் எடுக்கிறதுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம், அது ரொம்ப நல்லது. அதே போல் அன்றைய தினம் வந்து நீங்கள் வந்து வாசற்படி இருக்கு இல்லைங்களா, அருவிக்கால் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து பூஜைக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு நிறைய பூ மாலைகள்லாம் சாத்தி வச்சுட்டா ரொம்ப சிறப்பான வழிபாடு தாங்க அது. அன்னைக்கு அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா பிளாஸ்டிக் பூ இல்லாமல் நல்ல நிஜ பூ வாசனை பூ இருந்தால் போட்டுக்கலாம். சாமந்தி பூ மாலை வாங்கி போட்டுக்கலாம்.
அதே போல் ரோஜா பூ, சம்மங்கி பூலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு பாருங்கள், வீடே ஒரே வாசனையாக இருக்கும். நமக்கு தான் ஏதோ வந்து பெரிய ஃபங்க்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுரும். அதனால் அந்த மாதிரி நிஜ பூக்களை வாங்கி போடுங்க. பிளாஸ்டிக் பூவெல்லாம் தவிர்த்துருங்க. அது அழகாக தான் இருக்கும், இருந்தாலுமே இது நமக்கு மனசை ரொம்ப சந்தோஷப்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து இயற்கையான மலர்களை வாங்கி வாசற்படியில், பூஜை அறையில் அப்படியே நீங்கள் அழகாக படத்துக்கு நீங்கள் வச்சுக்கிட்டா ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை தான் நம்ம தூக்கி போட்டுட்டு இப்போ கொண்டாடிட்டா போகின்னு கிடையாதுங்க. மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள் போன வருஷம் ஃபுல்லாக, கடந்த ஆண்டு ஃபுல்லாக நமக்கு நடந்து வந்துச்சு இல்லைங்களா. நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாம், நிறைய கவலை இருந்திருக்கலாம், தேவையில்லாதது இருந்திருக்கலாம். அதை எல்லாத்தையுமே வெளியே அனுப்பிட்டு புதுசாக தை மாத வருட பிறப்பில் நாம் புதுசாக போய் நுழையும் பொழுது அன்றைய மாதத்திலிருந்து அந்த வருடம் ஆரம்பிக்கிறதுனால அந்த நாள் முழுக்க, அந்த வருடம் முழுக்க நமக்கு வந்து சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லிட்டு அதை தான் அவங்க வந்து பழமொழியாக சொல்லி வச்சாங்க. நாம் என்ன பண்ணுறோம், வீட்டில் இருக்கிற பழசு போயிடுச்சுன்னா போதும், புதுசு வேறு பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது கிடையாதுங்க. எது ஒன்றுமே மனசை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதுன்னு தான் அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் அன்றைய தினம் நம்ம வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்ட பிறகு புதுசாக நமக்கு அந்த ஆண்டு ஆரம்பிக்கிறது இல்லையா, அது அந்த ஆண்டோட நிறைவு தினம். மார்கழி கடைசின்றது வந்து தமிழர்களுக்கு அந்த ஆண்டோட நி நிறைவான தினம். அன்றைய தினம் இத்தனை காலம் எங்களுக்கு இருந்ததெல்லாம் சிறப்பாக தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அன்றைய தினம் போகி பொங்கல் நிறைய வீட்டில் விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதாவது மாலை பொழுதுல பொங்கல் வைத்து சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்வாங்க. வெண்பொங்கல் வைத்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் வீட்டில் காலையிலேயே கூழு வாத்தல்னு சொல்லுவாங்க. கூழு வச்சு படைப்பாங்க. கூழு வச்சு படைச்சிட்டு ரொம்ப சிறப்பாக விசேஷமாக அன்னைக்கு படைச்சிட்டு மற்றவர்களுக்கெல்லாம் கூழு கொடுப்பாங்க. அது ஒரு சிலரோட பாரம்பரிய பழக்கம். அதே போல் போகி அன்னைக்கு இரவில் நிச்சயமாக ஒரு ஆறு ஏழு மணிக்கு ஒரு சின்னதாக ஒரு சக்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ இல்லை சாதாரணமாக ஒரு சாதம் வடித்து தயிர் போட்டு அதில் வாழைப்பழம் வெல்லம் சேர்த்து ஒரு படையல் வைத்து படைக்கலாம். இது வந்து குலதெய்வத்துக்கு நாம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தெய்வங்களாக இருக்கட்டும், குலதெய்வமாக இருக்கட்டும், அன்றைய தினம் நாம் வீட்டுக்கு புதுசாக எல்லாமே நான் சுத்தம் பண்ணிட்டேன், இப்போத்துலேருந்து நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு மகிழ்ச்சியை கொடுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறது. இது இது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதை வந்து அதை பிரசாதமாக கொடுக்கலாம். அது ரொம்ப உடம்புக்கும் நல்லது தாங்க, ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை நீங்கள் செய்து பாருங்கள். இதை புதுசாக தான் நான் செய்யணுமானா செய்யலாம், தப்பு கிடையாது. அதை ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அதில் என்ன நமக்கு ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது இல்லையா. சின்னதாக கொஞ்சோண்டு சாதம் மட்டும் வைக்க போகிறீங்க. அதாவது பச்சரிசியில் வைக்கணும். பச்சரிசியில் வச்சுட்டு அதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு அதில் தயிரை ஊற்றிட்டு கொஞ்சம் வாழைப்பழத்தை பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சோண்டு வெல்லத்தை துருவி போட்டுக்கோங்க. போட்டுட்டு பூஜை பண்ணிவிடுங்க. பூஜை பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து எல்லாருமே அதை நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டு, உடம்புக்கும் அவ்வளோ சத்து கிடைக்கும் அதில். இதை போல் இன்றைய போகி தினம் முடிஞ்சிடும். போகி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை வந்து போகி வருது. இதை நீங்கள் சிறப்பாக வழிபாடு பண்ணிக்கோங்க. போகி தினம் ரொம்ப நல்லா அம்சமாக அழகாக நீங்கள் பண்ணிக்கிறத வச்சு தாங்க அதில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வர்றது மறுநாள் வந்து தைப்பொங்கல். தைப்பொங்கல் வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல் வருது. இந்த நாளில் நீங்கள் வந்து காலையிலேயே சூரிய பொங்கல் வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலவங்க இல்லைங்க, நான் பத்து மணிக்கு மேலே தான், நாங்கள் எங்கள் வீட்டு வழக்கப்படி பத்து மணிக்கு மேலே தான் நாங்கள் வந்து பொங்கல் வைப்போம்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலவங்க மதிய நேரத்தில் வைப்பாங்க. அது அவங்க அவங்க வழக்கப்படி, அவங்க வீட்டு வழக்கப்படி அதை செய்துக்கலாம். அன்றைய தினம் சூரிய பொங்கல் வைக்கிறவங்க எப்படின்னா, அங்கே விளையக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆண்டு அவங்களுக்கு விளைந்த பொருள், அதாவது நெல், புது நெல், அப்புறம் பழ வகைகள், பூசணி பழம், காய்கறிகள், இதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வாழைப்பழம் எல்லாமே வச்சு, கரும்பு எல்லாம் வச்சு சூரியனுக்கு பொங்கல், அதாவது காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வந்து படையல் போட்டு படைப்பாங்க பொங்கல் வைத்து. இது வந்து சூரிய வழிபாடு. அது அவங்கவுங்க வீட்டுக்கு ஏற்றாற் போல். எல்லாருமே சூரிய வழிபாடு பண்ணுவாங்களான்னா இல்லை, அது அவங்கவுங்க பரம்பரையில் அவங்கவுங்க மூதாதையர்கள் என்ன கடைப்பிடித்துட்டு வந்தாங்களோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். காலையில் சூரிய பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க காலையில் ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள சூரியனுக்கு பொங்கல் வைத்துடலாம். அதாவது பொங்கல் வைத்து அடுப்பை கூட்டி பானை வைத்து பொங்கல் வைக்கிறவங்க காலையில் சூரிய பகவான் வர்றதுக்கு முன்னாடி அதை செஞ்சிருங்க. ரொம்ப விசேஷங்க. அது இன்னும் ரொம்ப கிராமப்புறங்களில் இன்றும் இருக்கக்கூடிய பாரம்பரிய பழக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பொங்கல் தாங்க நிறைய வீட்டில் வைப்பாங்க. அவங்களோட, ஏன்னா அவங்க விவசாயம் செய்து அறுவடை செய்த நெல்லில், புது நெல்லில் தான் அன்னைக்கு பொங்கல் வைப்பாங்க. அது ரொம்ப சிறப்பாக செய்வாங்க பாருங்கள். அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு குதூகலமாக இருப்பாங்க. அது ஒரு திருவிழா மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து சூரிய பொங்கல். அதற்கு அடுத்தாற் போல் நாங்கள் வந்து கொஞ்சம் காலை பொழுது வெடிஞ்ச பிறகு தாங்க நாங்கள் பொங்கல் வைப்போம்னு சொல்கிறவங்க சுக்கிர ஹோரையில் பொங்கல் வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் எந்த நேரத்தில் சுக்கிர ஓரை வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால்லேருந்து ஒன்பது மணிக்குள் சுக்கிர ஓரை காலையில் வருது. அந்த நேரத்தில் பொங்கல் வச்சுட்டு படையல் போட்டு படைச்சிடலாம் சாமிக்கு. ரொம்ப சிறப்பான விசேஷங்க. அதை போல் செய்யும் பொழுது அந்த தினமானது அந்த ஆண்டுக்குரிய தினமாக மாறிடும். நீங்கள் வந்து அந்த தைப்பொங்கல் எப்படி உங்களுக்கு பால் பொங்கி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அந்த காலத்திலலாம் அப்படியெல்லாம் இருக்குங்க. நம்ம இன்னைக்கு பால் எப்படி இவங்க வீட்டில் பொங்குது அப்படின்னு கணக்கு பார்ப்பாங்க. அந்த பால் வந்து எந்த விதத்தில் எந்த திசையை நோக்கி பொங்குது எல்லாத்துக்குமே வந்து அந்த காலத்தில் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. இவங்க வீட்டில் இந்த மாதிரி பால் பொங்கியிருக்கு, இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, அமோகமாக இருப்பாங்க, உங்களுக்கு விளைச்சல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த திசைக்குரிய காரணங்களை எல்லாம் இப்போ சொல்லியிருந்தாங்க. இப்போல்லாம் நாம் என்ன பண்ணுறோம், குக்கரில் வச்சிடுறோம் பொங்கலை, அதனால நமக்கு தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் விவசாயிங்க வந்து விவசாயம் செய்யக்கூடிய அத்தனை பேரும் இன்றும் வந்து அடுப்பு வைத்து வெண்கல பானையோ இல்லை பித்தளை பானையோ இல்லை மண் பானையிலையோ அவங்க இந்த வரைக்கும் வந்து பொங்கல் அதில் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து அந்த திசையை நோக்கி எப்படி வந்து வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பயே தெரிஞ்சுக்குவாங்க, இந்த ஆண்டு நமக்கு இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு கருத்து கணிப்பை கணிச்சுக்கிட்டு அதன்படி அவங்க வாழ்க்கையை துவங்குவாங்க. அதன்படி விவசாயத்தை அவங்க நடத்தும் பொழுது சிறப்பாக இருப்பாங்க. அதுதாங்க அந்த காலத்திலிருந்து அந்த தைப்பொங்கலுக்கு அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு ஆண்டா அது அந்த தினத்தை வந்து அவங்க கடைபிடித்துட்டு வந்தாங்க. அதற்கு அடுத்தா போல் நான் ஏழே முக்கால்லேருந்து ஒம்பது மணி வரைக்கும் சொன்னேன் சுக்கிர ஹோரையில். அதில் எனக்கு வைக்க முடியல அப்படின்றவங்க பத்தரையிலேருந்து பன்னெண்டுக்குள்ளே பொங்கல் வைத்து படைச்சிடலாம். இது வரைக்கும் செஞ்சால் நல்லதுங்க. ஏன்னா பன்னெண்டு மணிக்குள்ளார அந்த சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி பொங்கல் வைத்து படைப்பது தான் சிறப்பான விசேஷங்க. அந்த தினம் அப்படி படைத்தால் அன்று ஆண்டு முழுவதும் நாம் சிறப்பாக இருப்போம்னு சொல்லிட்டு அந்த சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடாது. ஏன்னா சூரியனாருக்கு நம்ம படைக்கக்கூடிய படையல் தான் இது. சூரிய பகவானால தான் அனைத்துமே விளையுது, அனைத்து நன்மைகளும் நடக்குது. அதனால சூரியனுக்காக நம்ம படைக்கக்கூடிய ஒரு நல்ல தினத்துல சூரியன் கீழே இறங்கக்குள்ள, மேற்க நோக்கி இறங்கக்குள்ள நம்ம படைக்கிறது பலன் கிடையாது. அதனால பத்தரை பன்னெண்டுனாலும் பத்தரைலேருந்து பதினொன்றரைக்குள்ள நீங்க படைச்சிக்கிறது ரொம்ப விசேஷங்க. அதுக்குள்ள பொங்கலை வச்சு இறக்கிடுங்க. இப்படி வந்து தை பொங்கல் நாம் வந்து பொங்கல் விழாவை கொண்டாடிடுறோம். சிறப்பாக அந்த பொங்கல் திருநாளை நம்ம வந்து கொண்டாடிடுவோம். அடுத்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா அன்றைய தினம் அப்போதைய காலத்தில் வந்து அந்த காலத்தில் மாடுகள் தாங்க உழவுக்கு வந்து துணையாக இருந்தது. அதனால் அதை சிறப்பிக்க வை வகையில் தான் வந்து மாட்டுப் பொங்கல் நடந்தது. இப்பையும் இந்த காலத்துலேயும் மாடுகள் வைத்து நிறைய பேர் அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து இருந்துட்டு இருக்காங்க. மாடு வச்சு பால் கறந்து வியாபாரம் பார்க்குறவங்க, மாட்டு சாணத்தில் வர வரட்டி தட்டி விற்கிறவங்க எல்லாமே இந்த காலத்துலேயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மாடு வச்சு ஏறு ஓட்டுறவங்க இன்னமும் இருக்கிறாங்க. அதனால் அந்த மாட்டு பொங்கலை மாட்டுக்காக அவங்க சிறப்பாக பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அன்றைய தினம் அவங்க வீட்டில் ஒரே சிறப்பான விசேஷம்தான் இருக்கும். மாட்டை வந்து குளிக்க வைக்கிறது, மாட்டுக்கு கொம்பு சீவிட்டு பெயிண்ட் அடிப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதெல்லாம் வந்து கிராமப்புறத்தில் நம்ம போயிட்டா போதுங்க. இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம வந்து கிராமத்தில் இருக்கிறது நமக்கு ஒரு பாக்கியம். ஆனால் அதை நம்மளால் இருக்க முடியாது. காரணம்னா நம்ம வந்து சிட்டிலே லைஃப்பை வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம். கிராமத்துக்கு போய் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாட்டுக்கு கொம்பு சீவி அதுக்கு வந்து மணி கட்டி கா அப்படியே ரிப்பன் கட்டுவாங்க கலர் கலராக. அது அவ்வளோ அழகாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து மாடுகள் எருதுகள்லாம் வந்து ஹீரோ ஹீரோயின் மாதிரி அழகாக ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மாட்டுப்பொங்கல் ஒரு சிலவங்க காலையில் வச்சுருவாங்க, ஒரு சிலர் வந்து மாலை நேரத்தில் அந்த நான்கு மணி ஐந்து மணி அந்த மாதிரி வைப்பாங்க. அதாவது பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து மாட்டுப்பொங்கல் வருது. அன்றைய தினத்தில் வந்து நம்ம வந்து காலையில் நேரம் கொஞ்சம் சரியில்லாதனால ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நாம் வந்து மாட்டுக்கு பொங்கல் வச்சுக்கிறவங்க வச்சுக்கலாம். காலையில் பொங்கல் வைக்கிறவங்க. அதுக்கு அடுத்தாற் போல் சாயங்கால பொழுது நம்ம வந்து வைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளே பொங்கல் வைத்து நீங்கள் பசுமாட்டுக்கு நல்லபடியாக வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனையும் உணவெல்லாம் கொடுங்க. பொங்கல் கொடுப்பாங்க, வாழைப்பழம் கொடுப்பாங்க. அப்பப்போ அன்னைக்கு அது ஒரே விசேஷந்தாங்க, அதுக்கு ஒரே கும்மாளமாக இருக்கும். அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. அந்த விவசாயிகள் வந்து வெள்ளந்தியான மனசு படைத்தவர்கள்ன்ற அதுதாங்க சொல்கிறது. அவங்க வந்து அந்த மாட்டுக்கு அப்படி செய்வாங்க. அதை கொடுக்கும் பொழுது அது அதுவும் சந்தோஷமாக சாப்பிடும். அதுவே அவங்களுக்கு இன்னும் நேர்மறை ஆற்றலை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. மாட்டுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக தான் வரும். அவங்க வீட்டு மாட்டுக்கே அவங்க செய்யும் பொழுது அவங்க நல்லா தானே இருப்பாங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அதுதான் அன்றைய விசேஷம் அவங்களுக்கு. அதே போல் மாட்டுப்பொங்கல் அன்றைய தினம் வந்து ஒரு சிலவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்லேயே வந்து சுமங்கலியாக இறந்தவங்க, கன்னி பெண்களாக இறந்தவங்க, மூதாதையர்களை நினைத்து வழிபாடு இதை எல்லாமே செய்வாங்க மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு. அதே போல் மாலை நேரத்தில் அதை செய்வாங்க, ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. அதுவும் அதாவது வீட்டில் இருந்து ஏதோ ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு ஏதாவது தவறிட்டாங்கன்னா அவங்களுக்கான ஆடைகளை வாங்கி வைத்து, அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வாங்கி வைத்து, வளையல் கம்மல் அவங்களுக்கு என்னென்னலாம், அதே மாதிரி சுமங்கலி அவங்களுக்கும் அதே போல் பட்டு சேலை வாங்கி வைப்பாங்க. அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் வாங்கி வச்சு படைப்பாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்குங்க அதுவும். அதே போல் ஒரு சிலர் அவங்கள மூதாதையர்களை வந்து குலதெய்வமாகவே வழிபடுறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் அன்றைய தினம் வந்து சிறப்பாக வழிபாடு பண்ணி குலதெய்வத்தை அன்றைய தினம் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவாங்க. அது ரொம்ப சிறப்புங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பாக்கியமாக தாங்க கிடைச்சிருக்கு. தமிழர்களுக்கு இதெல்லாம் ஒரு பாக்கியமாக கிடைச்சிருந்தா நம்ம நினச்சிட்டு இருக்கணும். இன்னும் நம்ம வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இதையெல்லாம் சொல்லிட்டு போகிறது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நாம் எதுவுமே பிள்ளைகளிடம் சொல்ல முடியாத காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்மளே ஒரு பரபரப்பாக இருக்கோம், உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் கிடையாது. ஆனால் இது அத்தனையும் நம் பிள்ளைகளுக்கு தலைமுறை தலைமுறையாக சொல்லி கொடுத்துட்டு போனால் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் லைஃப்பில் இன்னும் அடுத்தது அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாங்கன்னு தெரியல. இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வேணும், அவங்களும் இதெல்லாம் கடைப்பிடிக்கணும், அவங்களும் இதற்கெல்லாம் நேரம் ஒதுக்கும் பொழுது அவங்க மனசில் ஒரு ஆனந்தம் ஏற்படும் இல்லைங்களா? அதனால் இதையெல்லாம் நாம் சொல்லிவிட்டு போவது நமக்கான கடமை. இது இதை நம்ம செய்யறது ரொம்ப சிறப்பு. அதற்கு அடுத்தாற் போல காணும் பொங்கல். காணும் பொங்கல் இன்னும் சிறப்பான விசேஷம். இது அத்தனையும் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா? போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், இது அத்தனையும் நாம் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வீட்டில் நம்ம செஞ்சோம். இப்போ என்ன பண்ணணும், காணும் பொங்கல் அன்னைக்கு நாம் மற்றவர்கள் வீட்டுக்கு, சொந்தக்கார வீட்டுக்கு போகலாம், ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு போகலாம், எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம், மனசை சந்தோஷப்படுத்திட்டு வரலாம். கடல் நிறைய பேர் வந்து கடலுக்கு போயிட்டு வருவாங்க. அன்றைய தினம் கடலுக்கு போயிட்டு வர்றது, ஆற்றுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க. அந்த நீர்நிலைகளை போய் பார்த்துட்டு வர்றது அவங்களுக்கு இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வந்து வாழணும் மனுஷன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நாம ஒன்லி காசு மட்டும்தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணி கொண்டு நம்ம சந்தோஷத்தை எல்லாம் இழந்துட்டு நிற்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பொங்கலை நீங்கள் கொண்டாடி பாருங்கள். காசு வரணும் தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, காசு வேணும் தான். ஆனால் அதையும் தாண்டி நம்ம மனசு உற்சாகமாக இருந்தால் தான் அந்த காசை நம்ம அனுபவிக்க முடியும். அதனால் மனசை எப்பயும் சந்தோஷமாக வச்சுக்கிறது வந்து இந்த காணும் பொங்கல் தினம் இது ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்குங்க. அதே போல் அன்றைய தினம்தான் வந்து நமக்கு பொங்கல் காசுன்னு தரு தருவாங்க. நீங்கள் மற்ற நாளில் காசு வந்து யார்கிட்டையும் கிடைக்காது. நீங்கள் அன்றைய தினம் போயிட்டு காலில் விழுந்துட்டீங்க, உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க காலில், உங்கள் சொந்தக்காரங்க காலில், இல்லை அம்மா அப்பா காலில், பெரியவங்க காலில் விழுந்தீங்கன்னா அவங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, அப்போல்லாம் சாக்லேட் வாங்கி வச்சுருப்பாங்க வீட்டில். நம்ம வீட்டை தேடி வருவாங்க, நாம் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் இனிப்பு தரணும்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லேயும் சாக்லேட் வாங்கி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அந்த மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த ஆரஞ்சு சொல மாதிரியே இருக்கும். அந்த மிட்டாயெல்லாம் வாங்கி அவ்வளோ கிண்ணம் கிண்ணமாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து எடுத்து வரவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு சாக்லேட் வச்சு வெத்தலை பாக்கோட அந்த சாக்லேட் வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்க. இப்போல்லாம் நாம் என்ன செய்கிறோம்? நாம் அந்த காலத்தில் எளிமையாகவும் சந்தோஷமாக இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம ஆடம்பரமாக இருந்தும் நம்ம கிட்ட சந்தோஷம் கிடையாது. இதையெல்லாம் கொஞ்சம் கொண்டுட்டு வரும் பொழுது, அதாவது அந்த நவீனமும் பழசும் கலக்கும் பொழுது நம்ம இன்னும் சந்தோஷமாக சிறப்பாக இருக்கலாம். பார்த்துக்குவோம். இப்போ இனிமேலாச்சும் இதையெல்லாம் சேர்த்து கலந்து கடைப்பிடிச்சு பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க, இப்போ ஒரு ஃபைவ் ஸ்டார் கொடுத்து பாருங்களேன், பிள்ளைங்க இன்னும் சந்தோஷமாக தானே இருக்கும். இப்படியாக நாம் வந்து தை பொங்கலை நாம் வந்து சந்தோஷமாக கொண்டாடிட்டு வழிமுறையாக வழிமுறையாக செய்து வந்ததை நாம் செஞ்சுக்கிட்டு வரும்போது இன்னும் சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மனதளவுலேயும் சரி, உடம்பளவுலேயும் சரி, நம்ம வந்து மனசு வந்து புத்துணர்ச்சி கிடைக்குங்க. காரணம் என்னென்னா, நம்ம போன்ற ஆண்டு ஃபுல்லாக போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தோம். அதுவும் இந்த டிசம்பர்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுக்குது இயற்கை. அதையெல்லாம் தள்ளி விட்டுட்டு அடுத்த வரக்கூடிய ஜனவரியிலேருந்து தை மாதத்துலேருந்து எல்லாமே நமக்கு சிறப்பாக இருக்குங்க. அதனால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் தை மாதம் என்றும் இனிப்பாக இருக்கவும், ஆண்டு முழுவதுமே, தமிழ் ஆண்டு முழுவதுமே நம் வாழ்க்கை சிறப்பாகவும் செல்வ வளமாகவும் இருக்கவும் நாம் எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.